வெரிகோஸ் வெயின் சார்ந்த சிரமங்களை கொண்டிருக்கக்கூடிய நான்காவது நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டை தான் சொல்லணும், நம்ம ஊரை தான் சொல்லணும். உடற்பயிற்சி அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேர் இன்றைக்கு சரியாக செய்வது கிடையாது. இன்னும் நிறைய பேரை சொல்லணும்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அடி கூட நடப்பது கிடையாது. வீட்டிலிருந்து கிளம்புறோம், ஒரு இரு சக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனம் ஓட்டிட்டு போகிறோம். நூற்றில் ஒரு இருபது சதவீதம் பேருக்கு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வேலை, ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு ஒரே இடத்தில் நின்று செய்யக்கூடிய வேலை, அதாவது நடக்கக்கூடிய வேலை இல்லாமல். அப்போ என்ன ஆகுது? காலுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்துடைய அளவும் இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி ஒரு ஸ்டேஜில் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய ரத்த ஓட்ட விகிதாச்சாரங்கள் அப்படியே நின்று போய் நமக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். வெரிகோஸ் வெயினில் ஐந்து நிலைகள் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஐந்து நிலைகளில் இருக்கக்கூடிய வெரிகோஸ் வெயின்களுடைய தீவிரத்தை கூட படிப்படியாக குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த கட்டுகளுடைய உருவாக்கத்தை குறைத்து உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான மருந்தாக இந்த இதய நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.